கடைசி அழைப்பு. எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்க ஆரம்பித்த செங்கோட்டையன் ஆதரவாளர்கள். அதிமுகவில் பூகம்பம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்றும் இது குறித்து பத்து நாட்களுக்குள் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க வேண்டும் என்றும் கெடு விதித்தார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். மறுநாளே அவரை கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தூக்கி அடித்த எடப்பாடி பழனிசாமி அவரது கோரிக்கைகளை நிராகரித்து விட்டதையும் மறைமுகமாக உணர்த்தினார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த நடவடிக்கை அதிமுகவிற்குள் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற ஒருங்கிணைந்த அதிமுக தான் சரியான வழி என கடைக்கோடி தொண்டர்கள் வரை செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்துள்ளனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருகின்றன. மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதி முழுவதும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் ஒன்றிணைவோம் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பில் திருமங்கலம் தொகுதி முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த போஸ்டரில் ஒன்றிணைவோம் வெற்றி பெறுவோம் அண்ணா திமுக கடைக்கோடி தொண்டர்களின் உள்ள குமுறல்களை வெளிப்படுத்திய கழகத்தின் உண்மை விசுவாசி செங்கோட்டையன் அவர்களின் கருத்தை வெளிப்படுத்துவோம். பத்து நாள் கெடுவுக்குள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே தானே முன்னின்று தலைவர்கள் உருவாக்கிய கட்சியையும் தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டும். இதுவே உங்களுக்கு கடைக்கோடி தொண்டர்களின் கடைசி அழைப்பு என குறிப்பிட்டுள்ளது. போஸ்டருக்கு கீழே அதிமுக கிளை கழக செயலாளர் செல்வம் என்ற பெயர் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் போஸ்டரில் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரது படங்களும் இடம்பெற்றிருப்பது அதிமுக வட்டாரத்தில் புதிய புயலை கிளப்பியுள்ளது. அதிமுக பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்றும் இதுகுறித்து பத்து நாட்களுக்குள் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க வேண்டும் என்றும் கெடு விதித்தனர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். மறுநாளே அவரை கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தூக்கி அடித்த எடப்பாடி பழனிசாமி அவரது கோரிக்கைகளை நிராகரித்து விட்டதாகவும் மறைமுகமாக உணர்த்தினார். இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகர் விஜய் களம் இறங்கியுள்ளார். அவரும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்ற கருத்து பலரிடமும் உள்ளது. இளைஞர்களின் வாக்குகள் பெரிய அளவில் அவருக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. விஜய் ஆட்சியை பிடிக்க முடியாமல் போனாலும் பத்து சதவீதத்திற்கு மேல் வாக்குகளை வாங்கி கணிசமான இடங்களை வென்றாலே அது பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அப்படி நடந்தால் அதிமுகவிற்கு தான் சிக்கலாகும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். எனவே அதிமுக வலிமையாக மாற வேண்டும் என்பது தொண்டர்களின் எண்ணமாக உள்ளதாம். அதை பிரதிபலிக்கும் வகையில் சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இணைந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டி அமமுகவையும் இணைத்து இதுவே ஒன்றுபட்ட அதிமுக என்று அறிவிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.